Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. தர்மபுரி அருகே ஏரிக்குள் புகுந்திருக்கும் மூன்று காட்டு யானைகள். கோடை காலம் துவங்கியுள்ள நிலையில் வனப்பகுதிகள் வறண்டு வரும் நிலையில் உணவு, தண்ணீர் தேடி வனத்தை விட்டு வெளியேறியுள்ள மூன்று காட்டு யானைகள் இண்டூர் அருகே சிறுகல்லூர் ஏரியில் புகுந்திருக்கிறது. தர்மபுரி, பாலக்கோடு மற்றும் ஒகேனக்கல் வனத்துறையினர் காட்டு யானைகள் கிராமத்திற்குள் புகுந்து விடாதபடி ஏரியை சுற்றிலும் யானைகளை கண்காணித்து வருகின்றனர். வெயில் சுட்டெரித்து வருவதால் ஏரியிலுள்ள நீரை பருகிவிட்டு மரநிழல்களில் யானைகள் இருந்து வருகிறது. மாலை நேரத்தில் யானைகள் வெளியே வருவதற்கு வாய்ப்பிருக்கலாம் என்பதால் காட்டு யானைகளை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டியடிக்க திட்டமிட்டிருக்கின்றனர். ஏரிக்குள் தஞ்சமடைந்திருக்கும் மூன்று காட்டு யானைகளில் இரண்டு ஆண் யானைகள், ஒரு மக்னா யானையாக இருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவிக்கின்றனர். எமது செய்தியாளர் தர்மபுரியிலிருந்து சீனிவாசன்.
உண்மையிலுமே சொல்கிறான்.
நான் அவ்வளோ பெருசாக வருது, பார்க்காதே வரீங்களே.
வண்டிக்கிறத பார்த்து பயந்து நிற்கிதுடா. அதைத்தான் நானும் சொன்னேன்.
நீ 5 மணிக்கு மேலே வா, நல்லா எடு. நீ யார் வேணாங்கிறாங்க என்னையும் பாரு. ஒரு ட்ரோன் ஷூட் வேணாம். ஏ அப்படியே போ, அந்த பக்கம் அந்த பக்கம் போ, வந்த வழியே போகணும் போ. ரெண்டு கொம்பு, ஒரு பெண் யானை, ரெண்டு கொம்பு யானை இருக்கு.
ம். ஆ, ஓகே.
ம்.